சிங்கம் ஒன்று புறப்பட்டதே, அதுக்கு நல்ல காலம் நேரம் ஊரும் உண்மை. சிங்கம் ஒன்று புறப்பட்டதே, உன்னோடு ரத்தம் சிந்த உண்மை உள்ள கூட்டம் உண்டு.
வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா எல்லாரும் ஒரு கட்டுப்பாடாகவும் கட்டுக்கோப்பாகவும் இருக்கிறாங்க. ஏன்னா வந்து ஐயா சொன்னாங்க, எல்லா ஊர்லயும் ஒரு மணிக்கு மேல போலீஸ் பெர்மிஷன் கிடையாது. ஆனா பரமன்பச்சேரியில மட்டும் எத்தனை மணி வரைக்கும் எடுத்திருக்காங்க? அதற்கு காரணம் என்ன? தேவேந்திரர்கள் வந்து கட்டுப்பாடான தேவேந்திரர்கள் என்ன நிரூபித்து காட்டி விட்டார்கள். அதற்கு எடுத்துக்காட்டாக பரமன்பச்சேரி கிராமத்தின் இளைஞர்கள், அவர்களுக்கு நான் நன்றிகளை நானே வாழ்த்துகிறேன். அடுத்தபடியாக உண்மையில சொல்ல போனா எனக்கு மேடைகள்ல பேசி பழக்கம் கிடையாது. ஆனா நீங்க கொடுத்த சந்தோஷமும் ஆர்வத்திலே தான் நான் உங்ககிட்ட பேசுறேன். ஐயா சொன்னாங்க, இருபது வருஷத்துக்கு முன்னாடி மருதமலருடைய வழிகாட்டியா இருந்திருக்கிறாங்க. அவங்களுடைய பின்னாடிதான் நாங்கெல்லாம் இன்னைக்கு வந்துகிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு இந்த ஊர் சார்பில், ஊர் மக்களுக்கும் மருதமலர் சார்பில் நாங்க நன்றி தெரிவித்துக்கிறோம். சரி, அடுத்தபடியா இங்க உள்ள படிச்ச இளைஞர்கள் எல்லாரும் கண்டிப்பாக அரசு வேலைக்கு நீங்க எல்லாம் செல்ல வேண்டும். இதற்காக மருதமலர் சார்பில் உங்களுக்கு என்ன செய்யணும் அதை சொல்லுங்க, நாங்க செஞ்சு தரோம். அடுத்தபடியா படிப்பு, இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் இதுக்கெல்லாம் வந்து அதிகமா வந்து உங்களுக்கு உங்களுடைய அது என்ன சொல்லுவாங்க, கோச்சிங் கிளாஸ், பயிற்சி மையம், இதெல்லாம் வந்து இலவசமாவே நம்மெல்லாம் பண்றதுக்கு தயாராக இருக்கிறோம். நம்ம ஐஏஎஸ் படிச்ச ரிட்டையர்ட் ஆன அதிகாரிகள், பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் உதவி செய்ய தயாரா இருக்கிறாங்க. எல்லாருமே வாருங்கள். நம்முடைய நம்முடைய குணம் வந்து போராட்ட குணம். அந்த போராட்ட குணத்துல வந்து கல்வியிலையும் போராடி காட்டுவோம், வெற்றி பெற்று காட்டுவோம். அதில் வெற்றி பெற்று விட்டோம் என்றால் பொருளாதாரத்தில் நம்ம வெற்றி பெற்று விடுவோம். அதற்கப்புறம் நம்மளை மீறி யாரும் எதுவுமே செய்ய முடியாது. அது ஒண்ணு. அடுத்தபடியாக வேலை வாய்ப்பு யாருக்கு வேண்டும் என்றால் வெளிநாட்டிற்கு செல்ல படித்து முடித்தவர்கள் யாராக இருந்தார்கள் என்றால் எங்களிடம் அணுகுங்கள். நம்முடைய உறவுகள் உறவுகள் லட்சக்கணக்கான பேர் வெளிநாட்டில் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் இளைஞர்களை அனுப்புங்க, நாங்க பாதுகாக்கிறோம், வேலை வாய்ப்பு தாரோம் அப்படின்னு சொல்றாங்க. முதலில் பொருளாதாரத்துல முன்னேறுங்க. நம்ம உண்மை, உழைப்பு, உயர்வு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். நம்ம எதை விதைக்கிறோமோ அதை கண்டிப்பாக அறுவடை பண்ணியே தீரணும்.
ஆகவே நாம் விதைப்போம், நல்லதே விதைப்போம், நல்லதே அறுவடை செய்வோம். வாய்ப்பு கொடுத்ததற்கு மிகவும் நன்றி.